எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காரன் அந்த கருத்துகள் வந்து இப்ப மீண்டும் தெளிவா சிங்களத்துல பிமல் ரத்நாயக்க சொல்லி இருக்கிறார். இல்ல வெரி சாரி, நாங்க அரசியல் கைதிகளை விடுவிக்க போறது இல்லை, அரசியல் கைதிகளை ஒருபோதும் விடுவிக்க போறது இல்லை. அவர் மாபெரும் குற்றவாளிகள், தலதா மாளிகைக்கு குண்டு வைத்தவர்கள், மத்திய வங்கிக்கு குண்டு வைத்தவர்கள். அடே மத்திய வங்கியிலிருந்து காசு அடிச்சுட்டு போனவனே 48 மணி நேரத்துல கொண்டு வரண்டு வாக்கு போட்ட நீங்கள் கடைசியா நீங்கள் சாமர சம்பத்தை பிடிச்சு வச்சிருக்கீங்க. அந்த பாவம் நடக்கலாம் இருந்த கொண்டு ஜெயில போட்டிருக்கிறீர்கள். அதுவும் இன்னும் உங்களுடைய அரசியல் சித்து விளையாட்டுகள் இருந்துட்டு போகட்டும். ஆனா இதே பிமல் ரத்நாயக தான் இந்த எங்கண்ட ஊழல் ஒழிப்பு அணி வன்னி தொடக்கம் எல்லாருமே பிமல் ரத்நாயக நல்ல நேர்மையானவர் நேர்மையானவர். அப்ப நானும் அப்படிதான் நச்சேன். நம்ம தொடக்கத்துல எனக்காகவும் பாராளுமன்றத்துல கதைக்க டைம் கொடுக்கலண்டு குளறினால் தான் பிமல் ரத்நாயக்க கடைசியா முகங்கள் வந்து உண்மையாகவே தெரிஞ்சிருக்கு. அதான் உண்மை. சோ இவர்கள் சொல்லிக்கார் ஒரு மாபெரும் குற்றவாளிகள் தான் அவர்கள். அதாவது உங்களுக்கே தெரியும், செம்மணியில கொலை செய்த கொலகாரனை, குழந்தை புள்ள உட்பட கொலகார சாட்சியம் சொல்லி சாட்சியம் சுட்டி காட்டினா பிறகு கூட நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்தா, அதாவது கொலகாரன்டா கொலகாரன், அப்படி பெரிய கொலகாரன். செம்மணியில கிருஷாந்தி படுகொலை வழக்குல ஒரு பெரிய ஒரு கொலகாரன், ஒரு ஆமிக்காரன், அவனை நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க என்று சொன்னால் அரசாங்க மன்னிப்பு கொடுத்து அனுப்பியிருக்கிறீர்கள், அது உங்களுடைய உரிமை. ஆனால் அது அரசாங்க ஜனாதிபதி மன்னிப்பு கொடுத்துருக்கீங்க. ஆனால் எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாமல் விமல் ரத்நாயக யாராவது சொல்லுங்கடா, நீங்க உங்களோட கட்சி தானே ஹெல்மெட்டா சொல்லுங்கோ, இதை கேட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாம இருக்கிறார்கள் தான் எங்களுடைய அரசியல் கைதிகள். அல்லது அவருடைய வழக்குகள் எடுபடாம வாசிக்கப்படாம அதுக்குரிய சாட்சியங்கள் இல்லாம காலங்காலமா ஜெயிலுக்குள்ளேயே கிடக்குறாங்க. எங்களுடைய தமிழர் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக, தமிழ் கதைக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவ்வளவு ஜெயில கிடக்குறாங்க. அவங்களை நீங்கள் பிடிச்சு வச்சுக்கொண்டு அவங்களை அரசியல் செய்து, அதுல எங்கட ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உட்பட அனைவருமே இங்க போய் கதைக்கிறது தமிழர் இருக்காது. உங்க யாருக்குமே அவைய பற்றி அக்கறை இல்லை. இவன் எனக்கு கூட என்ன செய்திருக்கிறான்னு கேட்டா நான் தலைகுனியை தான் வேணும். இந்த 6 மாதத்துல வந்து parliament மெம்பரா வந்து 6 மாதத்துல 2 நாள் பாராளுமன்றத்துல காய்ச்சிருக்கேன் தவிர வேற ஒன்றுமே என்னால செய்யலாம இருக்கு. ஆனா நான் இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கறது இல்லை, சரிதானே? ஆனால் எங்களோட ஸ்ரீதரன் அவர்கள் அங்காலே ஒரு கேம், இஞ்சால ஒரு கேம், அங்க ஒரு டபுள் கேம், இங்க ஒரு டபுள் கேம், நெத்தில திருநறையும் பூசிக்கொண்டு எங்களுடைய தமிழினம் என்றைக்கு இதை மாத்த விளங்கி கொள்றதோ அன்றைக்கு தான் இதுக்குரிய விடிவு இருக்கும். இப்ப தெளிவா சொல்லி இருக்கிறார்கள், இல்ல அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இந்த எங்களுடைய இளங்குமரன், ரஜீவன், மற்றது வேறு யாருங்க இருக்கு, 3 பேர்ல எம்பி மேர், பவானந்த ராயா சார் போன்றார்கள். இப்ப நாக்கப்பிடிங்க சாகணும், இல்லை என்றால் அரசியலை விட்டு போகணும். ஏனெண்டா சும்மா அந்த மிஸ்டர் ரஜீவன் என்னென்றால் சும்மா அந்த 3 லட்சம் ரூபா அங்க கொடுங்க, 2 லட்சம் ரூபா இங்க கொடுங்கன்னு சொல்லி கதைக்கிற விட்டு போட்டு, எங்களுக்காக செத்த, எங்களுக்காக சா துணிஞ்ச அவங்கள், அதுல குற்றம் நிரூபிக்கப்படாம இருக்கிற அவங்கள சற்று பார்க்கணும். இது ஒரு பயங்கர கவலைக்குரிய விடயம். என்பிபி அரசாங்கத்தின் உண்மையான முகம் இப்போதான் தெளிவாக வந்திருக்கிறது. அவர்கள் ஒருபோதுமே எங்களுடைய சகோதரங்களை விடுவிக்கப்பட போறதில்லை. அது Tamil பேசுகிறோம் என்கிற காரணத்துக்காக சிறையில் அடைக்கப்பட்ட வழக்குகள் நடத்தப்படாத அல்லது சாட்சியங்கள் இல்லாம வழக்குகள் நடத்தப்படாம அல்லது அரசியல் காரணமாக குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்ட, அரசியல் என்று உங்களுக்கு தெரியும், இனப்பிரச்சனை என்ற ஒரு அரசியல் தண்டிக்கப்பட்டு எங்களுடைய சகோதரங்கள் ஆனந்த சுதாகர் உட்பட எங்களுடைய சகோதரங்களை விடுவிக்க மாட்டோம் என்று என்பிபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. ஒரு தெளிவான பதில் எங்களுக்கு என்னென்றால், இனிமேல் எங்களுடைய அரசாங்கம் இப்படித்தான் எங்களை ஏமாத்த போகுது. இப்போ ஆலங்காலமா இந்த சிங்களவன் செஞ்ச அதே வேலையை தான் இவர்களும் செய்ய போகிறார்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப நான் கேள்வி கேட்க ஆசை எனக்கு, எங்களுடைய இளங்குமரன் அவர்களுக்கும், எங்களுடைய பவானந்த ராஜா அவர்களுக்கும், எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுக்கும், அது தவிர எங்களுடைய அமைச்சர் எல்லாம் அமைச்சர் மாதிரி நடந்து கொள்ளும் ரஜீவன் அவர்களுக்கும் நாங்கள் கேட்கிற கேள்வி, இப்ப நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க என்பதுதான். ஏனென்றால் காலங்காலமா ஏமாத்து கொண்டு அதுக்கு ஒரு ஓட்டு ஒன்றை போட்டு நாங்கள் எங்கண்ட ஆக்களை கோடாலி காம்புகள் அங்க அனுப்ப, எங்கண்ட கோடாலி காம்புகள் மேடையில் ஏறி இருந்து என்ன கதைக்கிறேன்னு தெரியாது. முக்கியமா இளங்குமரன் போன்ற ஆக்கள் வந்து எங்களுக்கு ஒரு சாபக்கேடு. அது உங்களுக்கு விளங்கினா சரி. இவர்களுடைய உண்மையான நிறம் வெளிப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் விளங்கி கொள்ள வேணும். அதாவது எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிக்க மாட்டோம்ன்றது நேரடியாக சொல்லிக்கலாம். அவங்க பெரிய மாபெரும் குற்றவாளிகள் என்று சொல்லியிருக்கணும். குற்றமே என்ன நிரூபிக்கப்படாமல் இருக்கிற அரசியல் கைதிகளை கூட மாபெரும் குற்றவாளிகள் என்று பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார். நீ ஜனாதிபதி வாரார், பிரதமர் வாரார் என்று நீங்க யாராவது ஓடி போய் நீங்க அந்த கூட்டங்களை நிப்பீங்களா இருந்தால் ஒரு மானம் இல்லாத ஒரு உடுப்பு போடாம நீங்க போய் நிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உடுப்பை போடாம நிக்கலாம் என்றால் நானும் அந்த பிள்ளைய விட்டுருக்கேன். நாவே என்னை நீங்கள் அதே மாதிரியே பேசலாம். இதே ஜனாதிபதிக்கு தானடா ஓட் போட சொன்னேன் விட்ட பிள்ளைகளை நான் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்றோம். நீங்க கன பேர் இப்ப ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரா இல்லை. அதான் பிரச்சனை. சற்று சிந்திங்கோ. என்னடால் இது எங்களுடைய மான பிரச்சனை மட்டுமில்லை, எங்களுடைய Tamil இனத்தின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குற பிரச்சனை.